சுவாமி சாப்பாடு போதும். எழுந்தார், போனார், கை கழுவிட்டார், கடைக்கு போயிட்டார். இரவு வந்தார். இந்த அம்மா கால் கழுவ தண்ணி எடுத்து கொடுப்பா எப்போதும். எடுத்து கொடுத்தா அம்மா இருக்கட்டும், அம்மா இருக்கட்டும், நானே கழுவிக்கிறேன்னு அவரே கழுவினார். சாப்பிட உட்கார்ந்தார். இந்த அம்மா இலை போட்டா, அம்மா நீங்க உட்காருங்க, அம்மா இங்க வா, நீ பரிமாறு. வேலைக்கார அம்மாவை பரிமாற சொன்னார். இவர் அணுகி அணுகி தொண்டு செய்தார். அவர் விலகி விலகி போனார். அவருக்கு பயம். ஒரு நாள் அவர் நண்பன்கிட்ட கேட்டார். அவன் சொன்னானே, எப்படி இந்த வீட்டுல இருந்து வெளியே போறதுன்னு தெரியாம நான் உட்கார்ந்து இருக்கிறேன்டா. ஏண்டா அப்படி சொல்ற? அது என் நிலைமை, உனக்கு தெரியாது, விடு. ஏதாவது வெளிநாட்டுக்கு கப்பல் போகுதா? ஆமா, நாளைக்கு ஒரு கப்பல் கிளம்புது, நான் வர்றேன், அந்த கப்பல்ல ஏற்பாடு பண்ண, பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணி இவர் புறப்படுறார். இந்த அம்மா வந்து நிற்கிறார். சுவாமி, நமக்கு இருக்கிற செல்வம் இன்னும் பல தலைமுறைக்கு பயன்படும். இருப்பினும் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்கின்ற வாசகத்திற்கு இணங்க நீங்க வியாபாரத்துக்கு போறீங்க. செட்டி கப்பலுக்கு செந்தூரான் துணைன்னு சொல்லுவாங்க. இறைவன் துணையோடு உங்கள் வியாபாரம் சிறப்பாக நடக்க நான் இங்கிருந்தே வேண்டிக் கொள்கிறேன். உங்கள் வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கிறேன்னு அந்த அம்மா வணங்கினா. அவர் பெரிய கும்புடா போட்டுட்டு கப்பல் ஏறி போயிட்டார். போனவர் போனவர் தான். எங்க போனாரு, என்ன வியாபாரம் செய்யறாரு, எங்க வருவாரு, எப்ப வருவாரு, எதுவும் தெரியாது. பல வருடங்கள் போய்விட்டது. இந்த அம்மா இருபத்தி நாலு மணி நேரமும் இவர் எண்ணமே தான். சிவபெருமான வழிபாடு பண்ணுவது, கணவர் எப்ப வருவார், சுவாமியை பூஜிப்பார், கணவர் எப்ப வருவார். ஒரு வேளை தான் சாப்பிடுவா, ஒரே ஒரு வேளை தான் சாப்பிடுவா, பூஜை அறையிலே தான் உட்கார்ந்திருப்பா, வேற சிந்தனையே கிடையாது. வருடங்கள் போனது. இவர் வியாபாரம் எல்லாம் முடிச்சிட்டு கிளம்பி ஊருக்கு வந்து காரைக்காலுக்கும் வரல, நாகப்பட்டினத்துக்கும் போகல. இவர் போய் உட்கார்ந்து வியாபாரம் பண்றார் மதுரையில. அங்க ஒரு வியாபாரி இங்கிருந்து போனார், அவரை பார்த்துட்டார். ஏ என்னப்பா பரமதத்தா, நீ இந்த ஊர்ல வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற, கப்பல் பயணம் போனியே, நீ எப்ப வந்த? இல்ல நான் வந்து சில வருஷம் ஆச்சு. சில வருஷம் ஆச்சா? அட என்னப்பா, உன்னை காணாம உன் பொண்டாட்டி அங்க படாத பாடுபடுறா, ஆள் அடையாளமே இல்லாம இருந்தியேப்பா, இப்ப இங்க வந்து உட்கார்ந்து சில வருஷம் ஆச்சுன்னு சொல்றியேன்னு பேசிட்டு இருக்கும் போதே உள்ள இருந்து குடு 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 குடுன்னு ஒரு சின்ன பொண்ணு ஓடி வந்து, அப்பா அப்பா அம்மா அவங்கள சாப்பிட கூப்பிட்டாங்கப்பா அப்படின்னுச்சு.
அப்பாவா? ஆமாப்பா, இது என் பொண்ணு. உன் பொண்ணா? ஆமா, நான் இங்க வந்து சில வருடமாச்சு. இங்க ஒரு வியாபாரி என் வியாபாரத்தின் நேர்மையை பார்த்து அவர் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். எங்களுக்கு பிறந்த குழந்தை இந்த குழந்தைன்னு. இங்கே கண்டதை அங்கே போய் சொல்லிட்டார். இந்த அம்மா அது எப்படி என்ன விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ண போகலாம், நான் அப்படி போவேன், நான் இப்படி போவேன், அவரை கூப்பிடு இவரை கூப்பிடு, ஒன்னும் சொல்லல. அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்ற இடத்துக்கு உங்களுக்கு தெரியுமா? தெரியும். அப்ப நீங்க வாங்க, அவர் இருக்கிற இடத்துக்கு என்ன அழைச்சின்னு போங்க. அடியார்கள் புடை சூழ அம்மா புறப்பட்டா அவரை பார்க்கறதுக்கு வர்றார். இவர் வருகிறார் என்கின்ற தகவல் தெரிஞ்ச உடனே அவரும் கிளம்பிட்டார். என் தெய்வம் என்னை தேடி வரக்கூடாது, நான் தான் என் தெய்வத்தை தேடி செல்ல வேண்டும்னு அவர் கிளம்பி வர்றார். ஒரு மடத்துல அவர் தங்கி இருக்கிறார். இவர் போனாரா பாக்குறார், கணவன் பக்கத்துல வேறொரு பெண், வேறொரு குழந்தை, வேறொரு சுற்றம், வேற எல்லாம் புதுசா இருக்கு இவளுக்கு. இவள் நேரா எழுந்து போறார். அதுக்கு முன்னாடி விறுவிறு விறுவிறுன்னு வந்த பரமதத்தன் சாஷ்டாங்கமா அந்த அம்மா காலில் விழுந்து அம்மா வணக்கம்னு. ஊரறிய உலகறிய ஒரு கணவன் மனைவி காலில் விழுந்தா எப்படி இருக்கும்? ஒருத்தருக்கும் ஒண்ணுமே புரியல. அவர் சொன்னார், அம்மா நீங்கள் என் மனைவி இல்லை, என் தெய்வம். உலகத்துக்கே நாயகனாகிய பரமேஸ்வரனே உங்கள் குரல் கேட்டு ஒரு கனிக்கு இரு கனி தருவாரானால் உங்களை நான் சாதாரண பெண்ணுன்னு நான் நினைக்கலாமா? அப்படி நினைச்சா நான் பாவி ஆயிட மாட்டேனா? தெய்வத்திற்கு சமமான உங்களோடு எப்படி நான் வாழ்வது? எனக்கு அந்த தகுதி இல்லை. அந்த பெயரை சொல்லுவதற்கு கூட எனக்கு தகுதி கிடையாதுமா. உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா சொன்னா நீங்க விட மாட்டீங்கிறதுனால நான் சொல்லாம போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. இது என் மனைவி, எங்கள் இருவருக்கும் பிறந்த குழந்தை. எனக்கு குலதெய்வமாக இருக்கிற உங்கள் பெயரைத்தான் வைக்கணும்னு இந்த குழந்தைக்கு புனிதவதின்னு பெயர் வச்சிருக்கிறேன். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு குடும்பத்தோட மறுபடியும் காலில் விழுந்தார். அந்த அம்மா ஆசீர்வாதம் பண்ணார். இப்ப இந்த அம்மா யோசிக்கிறார், இனிமேல் நமக்கு என்ன வேலை, நாம இனிமே என்ன பண்ண போறோம், நமக்கு வாழ்க்கையில என்ன இருக்கு, இல்லறம் என்பது எதுவரை உயர்வாக இருக்கும். இங்க பெண்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கையில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நமக்கு எவ்வளவு ஆற்றல்கள் இருந்தால், ஒரு பெண் எவ்வளவு உயர்வு படைத்தவளாக இருந்தால், ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு சக்தி இருந்தாலும், ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும், கணவனுக்கு முழுவதும் அது தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் இல்லறம் நல்லறமாக இருக்கும்.
என்றைக்கு உன்னை விட நான் பெரியவள்னு சொல்லிட்டீங்களோ அதுக்கப்புறம் அது இல்லறமாகவே இருக்காது. அது காரைக்கால் அம்மையாருக்கும் அதே நிலைமைதான், நமக்கும் அதே நிலைமைதான். அதனால்தான் அந்த காலத்துல பெரியவங்க ரொம்ப அழகா நம்முடைய வாழ்க்கையை வகுத்து காட்டினார்கள். ஒருவேளை அந்த அம்மா சாப்பிட்டா, ஒருவேளை உணவெடுத்து வாழ்ந்தால் எதற்காக? என் கணவனார் வருவர், அவருக்கு திரும்ப நான் பணிவிட செய்யணும், அவருக்கு திரும்ப நான் சேவை செய்யணும். இப்ப கணவனே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் அவருக்காக வளர்த்த இந்த உடம்பு இனிமே எனக்கு எதற்கு அப்படின்னு அந்த உடல் அப்படி உதறினா பாருங்க, அப்படியே அவள் அங்கங்களில் ஒட்டி கொண்டிருந்த தசைகள் எல்லாம் அச்சு கீழே விழுந்து எலும்பு ரூபமாக மாறி போனாள். எவ்வளவு அவள் யோக நிலையில் இருந்திருந்தால் இவ்வளவு பெரிய சாதனையை அவளால் செய்திருக்க முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க. அவள் ஏதோ சாதாரணமாக இல்லை. இந்த இடைப்பட்ட காலத்தில் தன்னை ஒரு யோகி நிலைக்கு அவள் மாற்றிக்கொண்டாள். அந்த யோக நிலை அவளுடைய உடல் தசையை உதற வைத்தது. பேய் உருவம் எடுத்த நேர கைலையை நோக்கி புறப்பட்டு போற. அங்க போனா இந்த கைலையினுடைய காட்சியை பார்க்கிறார். எங்கும் சிவமயம், எல்லாவற்றிலும் இருப்பது சிவம். சிவம் என்பது என்ன இன்னும் நிறைய பேருக்கு தெரியுறது இல்லை. சிவம் என்பது என்ன? ஏதோ ஒரு கோயிலுக்குள்ள போனா ஒரு கருவறைக்குள்ள ஒரு கடவுளை வச்சு அந்த கடவுளுக்கு பெயர் ஒரு சிவம் என்று வைத்து அந்த சிவத்திற்கும் ஒரு பெயரை வைத்து இது இந்த சிவன் அது அந்த சிவன் என்று சொல்லுவதற்கு பெயர் சிவமா? கிடையாது. எதிலேயும் நிறைந்திருப்பது சிவம். அங்கும் இங்கும் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற பரிபூரண ஆனந்த தத்துவத்திற்கு பெயர் சிவம். அந்த பரம்பொருளாகிய சிவபெருமான் அப்படியே எல்லா இடத்துலையும் தெரிகிறார். இந்த அம்மாவுக்கு எப்படி இதுக்கு மேல போறதுன்னு தெரியல. காலை எங்க வைக்கிறது? எங்க பார்த்தாலும் லிங்கமா இருக்கு, எதுல கால் வைக்கிறதுன்னு தெரியல. யோசிச்ச கால்ல மிதிபடக்கூடாதேன்னு தலை கீழாக நடந்து தலையாலேயே போகின்றார். சிவபெருமான் பக்கத்துல பார்வதி. இந்த அம்மா சுவாமியை பார்த்து கேட்டார், சுவாமி யாரோ ஒரு பெண் உருவம், ஆனால் பேய் வடிவம், காலால நடக்காம தலையால நடந்து வர்றாளே, யார் அந்த பெண்மணின்னு கேட்டார். சுவாமி அப்படி பார்த்துட்டு தேவிட்ட சொன்னாரா, வரும் இவள் நம்மை பேணும் அம்மைகான். சிவபெருமானுக்கு ஒரே ஒரு குறை இருந்ததுங்க. உங்களுக்கு குறை இருக்கு, எனக்கு குறை இருக்குங்கிறது பிரச்சனை இல்லை. இறைவனுக்கே ஒரு குறை இருந்தது. என்ன குறை இருந்தது? அம்மா இல்லாத குறை. சுவாமிக்கு அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்லைங்க. ரெண்டு பேரும் இல்லா புள்ள எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒருவன் வாழ்க்கைக்கு செல்வம் முக்கியமா தாய் தந்தை முக்கியமானா தாய் தந்தை தாங்க முக்கியம். அம்மா இல்லாத புள்ளைய யார் வேணாலும் அடிக்கலாம். அம்மா இருந்தா கேப்பா, ஏன்டா என் புள்ள மேல கைய வச்சேன்னு கேப்பா. அம்மா இல்லைன்னா யாரு கேப்பா? இவர் அம்மா இல்லாத புள்ளை. சிவபெருமான் எத்தனை பேர்கிட்ட அடி வாங்கினார் வில்லால் அடிக்க.
செருப்பு காலால் ஒருவன் உதைக்க, வெகுண்டொருவன் கல்லால் எறிய, பிரம்பால் அடிக்க கடிவண்டு ஊர். ஏன்? அம்மா இல்லா குறையினர். அம்மா இல்லாததுனால இந்த குழந்தை பாவம் இத்தனை பேர்கிட்டையும் அடி வாங்கினார். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியா இருந்து என்ன பயன்ங்க? அப்பா அம்மா இல்லாத பிள்ளைன்னு மனைவியே பேசும் அளவுக்கு இருக்கிறார் சுவாமி. சுவாமி சொன்னார், இவ்வளவு நாள் எனக்கு ஒரு குறை இருந்தது, இன்றைக்கு அந்த குறையை தீர்ப்பதற்கு எனக்கு ஒரு தாய் வருகிறாள் அப்படின்னு வரக்கூடிய அந்த அம்மாவை பார்த்து அழகா சிவபெருமான் வாக்க அம்மான்னு இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. முதல் முறையாக அவர் காரைக்கால் அம்மையாரை பார்த்துதான் சொன்னார், அம்மா வாங்கன்னு கூப்பிட்டாராம். அவர் போய் அப்பான்னு காலில் விழுந்தார். அம்மையே என்று அழைக்க அப்பா என பங்கைய பாதம் சேர்ந்தாள்னு எழுதினார். அம்மா உங்களுக்கு என்னம்மா வரம் வேணும் கேளுங்க தர்றேன்னார். அவர் கேட்டார் பாருங்க, அற்புதமானவர். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டே உன்னை என்றும் மறவாமை வேண்டும். அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழிருத்தி பாடல் வேண்டும்னு கேட்டார். நாலு கேட்டார். முதல்ல அவர் கேட்டது என்ன தெரியுமா? இரவாத இன்ப அன்பு. அது என்ன இரவாத இன்ப அன்பு? சில அன்பு ஆரம்பத்துல ஓஹோன்னு இருக்கும், அப்புறம் ஒண்ணும் இல்லாத போயிடும். எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணுமா? அதனால சொன்னார், இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றாள், பிறவாமை வேண்டும். இதே பிறவாமைய பட்டினத்தார் கேட்டாருங்க, பிறவாதி இருக்க வரம் தரல் வேண்டும், அஞ்சு வார்த்தை. அம்மா பார்த்தா நேரமாச்சு, ரொம்ப பேசினா எல்லாரும் எந்திரிச்சு போயிடுவாங்கன்னு எல்லாத்தையும் சுருக்கிட்டா. பிறவாமை வேண்டும் முடிச்சுட்டா. பிறந்துட்டா உன்னை என்னைக்கு நான் மறவாம இருக்கணும்ல, அதனால சொன்னார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டே உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னமும் வேண்டும், இன்னொன்னும் வேண்டும். என்ன வேணும்? அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழிறுத்தி பாடல் வேண்டும். அவர் சொன்னார், அம்மா திருவாலங்காட்டுல போய் தவம் பண்ணுங்க, காளியோடு தோன்றி நான் ஆடுகிற போது அங்கே நீங்கள் பாடலாம்னார். அம்மா பேய் உடம்போடு வந்தார். முதன் முதலாக அற்புத திருவந்தாதி பாடியது காரைக்கால் அம்மையார். முதன் முதலாக அந்தாதி என்கின்ற வர்க்கத்தை அவர் தான் தொடங்கி வைத்தார். அவருக்கு பிறகுதான் அந்தாதி பண்ணாங்க. அந்தாதி உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்தத்தை ஆதியாக கொண்டு தொடங்குகிற பாடல் முதன் முதல்ல பாடிய பெண் புலவர் அம்மாதான். பிறகுதான் எல்லாரும் பாடினாங்க. சிவபெருமானுடைய அற்புத பேச்சை கேட்டு திருவாலங்காட்டிற்கு வந்து அங்கே தவம் பண்ணி காளியோடு இறைவன் ஆடுகின்ற போது அம்மா பாட சுவாமி ஆட அந்த அற்புதமான நடன காட்சியோடு அம்பலத்துல இன்றைக்கும் பெருமான் நமக்கு ஆலங்காட்டு அண்ணலாக அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார். இந்த காட்சியை நாம இன்னைக்கும் பார்க்கலாம். மதுரையில மீனாட்சியம்மன் கோவில்ல அற்புதமாக தத்ரூபமாக இந்த காட்சியை நீங்க பார்க்கலாங்க.
சுவாமி சன்னதியிலிருந்து வெளியே வந்தீங்கன்னா கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரத்துக்கு ரெண்டு பக்கமா அகோர வீரபத்திரர், அக்னி வீரபத்திரர் இருக்கும். அந்த பக்கம் காளியும் சுவாமியும் ஊர்தவ தாண்டம் அந்த ஆடுகிற காட்சி இருக்கும். அதுல நீங்க பாத்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார் எலும்பு ரூபமாக கையில தாளம் வச்சு அப்படி பாடுகிற காட்சியை சுதை வடிவமா அன்னைக்கே அடிச்சு வச்சிருக்கிறார். எவ்வளவு அற்புதமான காட்சி. நிறைய பேருக்கு பார்த்திருக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. இந்த கொடிமரத்துக்கு ஏத்தாப்புல வெண்ணெய் அடிக்கிற சாமின்னு சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா? அப்படி சொன்னாதான் தெரியுது, என்ன பண்றது. அதுதான் காரைக்கால் அம்மையார் எலும்பு ரூபமாக அங்க பார்க்கலாம் காரைக்கால் அம்மையார. இன்றைக்கும் காரைக்கால் அம்மையார் ஆலங்காட்டில் தாளம் இசைத்து பாடுவதாகவும் அவருடைய பாடலுக்கு இறைவன் சிலம்பொலி இரவில் எழுப்புவதாகவும் வரலாறு ஆலங்காட்டு வரலாறாக நமக்கு சொல்லப்படுது. சிவபெருமானுக்கே அவர் தாயானபடியினாலே எல்லாரும் நின்னு அந்த அம்மாவை நிக்க வச்சா நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால நாயன்மார்களுடைய வரலாற்றுல அவரை உட்கார வச்சு அம்மா உட்கார்ந்து இருக்கணும், பிள்ளைகள் எல்லாம் நின்று இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தனிப்பெரும் மகத்துவத்தை இந்த உலகத்துக்கு காட்டிய வரலாறு காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு. பெண்கள் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய வரலாறு. ஒரு கணவன் என்றால் யார், ஒரு கணவனுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும், ஒரு கணவன் மீது எவ்வளவு அன்போடு இருக்கணும், ஒரு கணவன் மீது எவ்வளவு பக்தியோடு இருக்க வேண்டும் என்று இந்த உலகத்திற்கு காட்டிய ஒப்பற்ற வரலாறு. பெண்கள் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த வரலாற்றை இந்த முதல் நாளில் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் நாளை மாலை உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி, நாளைக்கு வரும்போது தெரியாதவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லி எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து எல்லாரும் இந்த பெரிய புராணத்தினுடைய சிறப்பை கேட்டு மகிழ வேண்டுமாய் வேண்டி இந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை குருசேல் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேளேறிய மங்கை வாழ்க, யானிதன் அணங்கம் வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.